சில பிரச்சனைகளுக்கு தூக்கம்தான் பெஸ்ட்டு சொல்யூஷன். பல பிரச்சனைகளுக்கு அந்த இடத்துல நம்ம மௌனமாக இருந்தாவே சிறந்த மருந்தாகும். ஓகேவா? ஏடா அந்த பொண்ணு இப்படி சொல்லுதே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்குமே தூக்கம் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது. நமக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும். நீங்கள் தூக்கம் இல்லாத ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட விளைவு எப்படி இருக்கும் தெரியுமா? பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நல்லா படுத்து தூங்கிடுங்க. ஓகேவா? செகண்டு, மௌனமாக அந்த பிரச்சனையை உங்களுக்கு எதிர்கொள்ள முடியலை அப்படின்னா மௌனமாக இருந்துருங்க. நான் என் லைஃப்பில் அதுதான் கையாண்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ப்ராக்டிக்கலாக இருக்கும் எப்பொழுதுமே. ஸோ லைஃப் எப்பயுமே நம்ம வாழ தானே. இந்த லைஃப் ஒரு தடவை தான். நம்ம வாழ்க்கை நம்ம கையில். வாழும்போதே வாழ்க்கை ரசி.